என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் ஆசை ஆசையாக உன்னிடத்தில் ஒரு நல்ல செய்தி சொல்ல வந்திருக்கின்றேன். ஒருவேளை இன்று இந்த நேரத்தில் நான் உன்னை தேடி வந்திருப்பது தெரிந்தும் நீ என்னை அலட்சியம் செய்வாயானால் நிச்சயமாக அம்மாவிற்கு உன் மீது வருத்தம் வந்துவிடும். ஏன் தெரியுமா? பல இன்னல்களை பல கஷ்டங்களை நீ கடக்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய மனது படுகின்ற பாடு என்னவென்று நான் அறிவேன். என்றாவது உனக்கு ஒரு நல்ல செய்தியினை நாம் சொல்லிவிட மாட்டோமா என்று உன் தாயானவள் நானே ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உன்னிடத்தில் ஆசையாக ஒரு விஷயத்தை சொல்ல வரும் பொழுது அதனை நீ பெறாமல் சென்றுவிட முடியுமா? இத்தனை நாளும் இத்தனை இன்னல்களும் வேதனைகளும் தாண்டி உனக்கு நான் கொண்டு வந்திருக்கின்ற ஒரு பேரதிர்ஷ்ட செய்தி, இதனை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. நமக்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே நாம் சோதனைக்குத்தான் நடக்கிறது என்று நினைத்து அதன் மீது பெரிய அளவில் நாட்டமில்லாமல் இருப்பதுதான் இந்த வாழ்க்கையில் பல கெட்ட விஷயங்கள் உனக்கு நடப்பதற்கு காரணமும், அதே நேரத்தில் நல்ல விஷயங்கள் என்னவென்று உனக்கே தெரியாமல் போவதற்கும் காரணம் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எதையுமே கடந்து செல்ல நீ கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை குறை கூறுகின்ற யாருமே இங்கு நல்லவர்கள் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு, வலியும் வேதனையும் சொன்னால் புரிந்து விடுமா என்ன? பட்டவனுக்கு தான் தெரியும் அதன் கஷ்டம் என்னவென்று. மற்றவர்கள் பொறாமைப்படுகின்ற அளவிற்கு வாழ வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. அதே நேரத்தில் உன்னை பெற்றவர்கள் பெருமைப்படுகின்ற அளவிற்கு நீ வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டும். உன் மீது யார் உண்மையான அன்பு வைத்திருக்கிறார்களோ, யார் உன்னுடைய வளர்ச்சியை கண்டு சந்தோஷப்படுவார்களோ அவர்களுக்கு மத்தியில் நீ நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர்களுக்காகவாவது நீ அதனை செய்ய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை மதிப்பவர்களிடத்தில் நீ தாழ்ந்து பேச வேண்டும். அதே நேரத்தில் உன்னை மிதிப்பவர்களிடத்தில் நீ வாழ்ந்துதான் பேச வேண்டும். நீ வாழ்கின்ற வாழ்க்கை உன்னை யாரென்று அவர்களுக்கு உணர்த்தும். நீ வாழ்கின்ற வாழ்க்கை மட்டுமே அவர்களுக்கு உன்னை யாரென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமுமாக இந்த சூழ்நிலைகளை வாழ்வதற்கு நீ கற்றுக்கொள்கின்ற இந்த நேரம், இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன்னுடைய செயல்பாடுகள் உன்னை யாரென்று மற்றவர்களுக்கு நிரூபித்து காட்டப் போகின்றது. உனக்குள் உற்சாகம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையை எப்படியும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற நம்பிக்கை உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு, கைமாறு கருதாத ஒரு உதவி, சுயநலமே இல்லாமல் நம்மோடு பழகுகின்ற ஒரு உறவு, கவலைகளை போக்கக்கூடிய ஒரு நட்பு, போலித்தனம் இல்லாமல் நம்மை பார்த்து புன்னகைக்கின்ற ஒரு நல்ல மனிதர், இது எல்லாம் ஒருவரிடமிருந்து நமக்கு கிடைத்து விட்டது என்றால் அந்த வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். அப்படி ஒரு சொர்க்கம்தான் இங்கு யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை. இதுதானே உண்மை. ஆனால் என் குழந்தையே, நான் உன்னிடத்தில் சொல்ல வந்த விஷயமே இதுதானே. உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு உறவு நிச்சயமாக இருக்கின்றது. இந்த மனிதர்களிடத்தில் அப்படி ஒரு குணம் இல்லையே என்று நீ உறுதியாகச் சொல்வாயானால் அப்படி ஒரு குணத்தோடு தெய்வம் உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தினுடைய அன்பு கிடைக்கப் பெற்ற பிறகு இந்த வாழ்க்கையில் வேறென்ன உனக்கு தேவைப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் நாமாக இருந்து இந்த வாழ்க்கையில் நமக்கான துன்பங்களை எல்லாம் நாம் சரியாக யோசித்து கொண்டு உனக்கு வரக்கூடிய வெற்றியை மறந்து விடாமல் வெற்றியை சிந்தித்து தோல்வியை தூக்கி தூர எறிந்து விட்டால் அது போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடப்பதை நீ சரியாக புரிந்து கொள்வாய். இந்த நேரம் இந்த நிலை என்னவாக மாறினாலும் சரி, இந்த சூழ்நிலைகள் எதுவாக கடந்தாலும் சரி, உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொண்டாயானால் அது போதும். இனி எல்லாமுமே உனக்கு வாழ்க்கையை கொடுக்கும். ஒரு மனிதன் ஒருவருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை எப்படியும் செய்ய வேண்டும் என்று நினைத்து விடுவான். அதை எப்படியும் இந்த வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விடுவான். அதற்கு பின்னால் வருகின்ற எந்த ஒரு கஷ்டங்களையும் சோதனைகளையும் நினைத்து அவன் வருத்தப்பட மாட்டான். எப்படியாவது அந்த விஷயத்தை நாம் வென்று காட்ட வேண்டும் என்பதுதான் அவனினுடைய முழுமையான எண்ணமாக இருக்கும். அதனால் இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டு எதற்குமே நம்மால் முடியாது என்று நினைப்பதோ, எந்த ஒரு விஷயத்தையுமே நம்மால் சாதிக்க முடியாது என்று எண்ணுவதோ ஒருபோதும் கூடாது. நீ நினைத்தால் இங்கு எதுவுமே சாத்தியம். நீ நினைத்தால் இங்கு எந்த ஒரு விஷயங்களுமே உன்னுடைய வாழ்க்கையில் உறுதியானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நிச்சயமாக என்றும் உனக்கு நல்லது நடக்கும். என்றும் உனக்கு இந்த வாழ்க்கை உண்மைகளை எடுத்துச் சொல்லும். நடந்து முடிந்ததற்காக கலங்காது. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நினைத்து நீ சந்தோஷப்படு. உனக்கு வரக்கூடிய உண்மைகளை நினைத்து நீ சந்தோஷப்படு.
இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் பிள்ளை நீ இனி எதற்காகவும் வருந்தக்கூடாது. உன்னை சுற்றிலும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு தந்துவிட்டது எல்லாமும் என்னவென்று சற்று திரும்பிப்பார். நிச்சயமாக என் குழந்தை ஏதாவது ஒரு வகையில் உன்னை உந்துதலுக்காகவும் உனக்கு அடுத்த நிலை என்ற ஒன்று இருப்பதற்காகவும் நீயும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை உனக்கு ஞாபகப்படுத்துவதற்காகவும் தான் இதுவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரத்தையும் இந்த தருணத்தையும் என் பிள்ளை நீ சரியாக எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருவதையெல்லாம் நீ கவனத்தில் கொண்டு, உன்னை சுற்றி நான் வருவதையெல்லாம் நீ தெளிவில் கொண்டு, எந்த நொடியிலும் எந்த பொழுதிலும் நான் இருக்கிறேன் என்கின்ற தைரியத்தோடு நீ எதையும் எதிர்கொள்ள தொடங்கு. அது போதும். அது ஒன்றே உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அது ஒன்றே இந்த வாழ்க்கையில் உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்காக உன்னை தொடர்கின்ற இந்த தாயின் வார்த்தைகளை நீ தவிர்க்காமல் முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். நிச்சயமாக உன்னை தொடர்கின்ற எல்லாமுமாக உன்னை நான் சந்தோஷமாக பார்த்து கொள்ள நினைக்கின்ற இந்த நேரம் உன்னை சுற்றி சுற்றி நான் வந்து உனக்கு ஏகப்பட்ட விஷயங்களை தெளிவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். நீ நினைத்ததையெல்லாம் நான் நடத்தவில்லை என்றாலும் ஓரளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை உனக்கு தரத்தான் செய்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்கின்ற கவனத்தை உன் பக்கமாக ஈர்த்து வருகிறது என்பதனை நீ மறக்காதே. அம்மாவினுடைய அன்பு உன்னை வாழ வைக்கும் நேரம் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி எல்லாவற்றிலும் நிச்சயமாக உனக்கு மேலும் பல நம்பிக்கையை நான் உறுதியாக கொடுத்து உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த காலங்கள் உனக்கான அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக இந்த தாயானவள் எடுத்து வந்து விடுவாள் என்பதனை புரிந்து கொள். யார் என்ன சொன்னாலும் நம்பாதே. யாருடைய வார்த்தைகளும் உன் வாழ்க்கையை வீழ்த்துவதாக இருந்தால் அதை கேட்டு நீ கலக்கமடையாதே. நம் தாய் நமக்கு எதையும் சொல்வாள் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்தால் போதும். நம் வராகி நம்மை காப்பாள், எதையுமே அம்மா நமக்கு எடுத்துச் சொல்வாள் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தால் போதும். அது ஒன்றே உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்து கொண்டே இரு. சட்டென்று உன்னை வீழ்த்திவிட நினைக்கின்ற இந்த உலகத்தில் நீ நிச்சயமாக நான் நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் ஒருவருக்குள் இருந்துவிட்டால் அது போதும். நல்லதொரு நிலையையும் நல்லதொரு சூழ்நிலையையும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக உணர்த்தும். தெளிவில்லாமல் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேலும் அதே தெளிவில்லாத ஒரு மனக்குழப்பத்தோடு இருக்காதே. உன்னுடைய தெளிவுதான் உன் வாழ்க்கையை உன் வசமாக்கும். நீ எதையும் எதிர்கொண்டு வாழ நினைத்தாயானால் எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை உன்னால் நிச்சயமாக சர்வசாதாரணமாக எதிர்கொண்டு வாழ்ந்துவிட முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த நேரம் இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி நீ வருந்தாமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு நீ எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு வாழ வேண்டும் என்பதுதான் உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்க வேண்டும். இந்த வராகி நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சி உனக்கு நிறைவாக கிடைக்கும் வரை நான் ஓய மாட்டேன். உன்னுடைய சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கும் வரை நான் உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன். இனி எல்லாமுமாக உன்னை வழிநடத்தும் பொழுது நான் இருக்கிறேன் என்கின்ற ஒரு தைரியம் உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். வராகி நமக்காக வருவாள் என்ற ஒரு நம்பிக்கை உன்னை நிச்சயமாக வாழச் சொல்லும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தாயானவளினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்கின்ற பல விஷயங்கள் இனி இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. ஆசை ஆசையாக நான் உன்னை தேடி வருகிறேன் என்றால் அந்த நொடியை நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? அம்மா உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல முயற்சிக்கிறாள் என்று. என் குழந்தையை, நீ உதவிகளை செய்ய தொடங்கு. உன்னால் முடிந்த அளவிற்கு உதவிகளை செய்து உன்னுடைய புண்ணியங்களை தேடத் தொடங்கு. உதவி தகுதியானவர்களுக்கு சென்றடையும் பொழுதுதான் உதவி செய்தவர்களினுடைய தகுதியும் அந்த இடத்தில் உயரும் என்பதனை மறந்து விடாதே. யாருக்கும் செய்ய வேண்டும், எதற்கோ செய்ய வேண்டும் என்று செய்யாமல் செய்யக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றும் மற்றவர்களை நல்லபடியாக சென்று சேர வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்துவதை நீ புரிந்து கொள்வாய். உன்னை பேரானந்தப்படுத்துவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய்.
எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கைக்கு உந்துதலாக இருக்கக்கூடிய சில சக்திகள் நம்மை தொடர்ந்து வரும் பொழுது நாம் அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு ஒவ்வொரு பொழுதையும் நல்லபடியாக கடக்க நினைக்க வேண்டுமே தவிர இன்றும் விடிந்து விட்டதா என்று நினைக்காமல் இன்றைய பொழுதும் நமக்கு விடிந்திருக்கிறது, நல்லபடியாக நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது சந்தோஷமாக என்று சொல்லி அதனை நீ எதிர்கொண்டு வாழ முன்னே வந்துவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நினைத்து என் பிள்ளை நீ சந்தோஷப்படு. உனக்கான ஒவ்வொன்றும் உன்னை தொடரும் பொழுது இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தி இந்த தாயினுடைய அன்பினால் உனக்கு என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை சரியாக உனக்கு புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனியும் எதையும் நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்காதே. இனியும் எதையும் நினைத்து நீ அந்த இடத்தில் முடங்கி கிடக்காதே. என் பிள்ளையே, நீ தயக்கமின்றி எழுந்து நடந்து விட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நான் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் நல்லபடியாக உன் வாழ்க்கையில் உனக்கு உறுதிப்படுத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதையெல்லாம் நினைத்து வருந்தாமல் உனக்கு வரக்கூடிய சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்லபடியாக வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதுமே இந்த வராகி உன்னை தொடர்ந்து வருவதற்கு முதல் முதல் முக்கியமான காரணம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது உன்னை உனக்கே அறிமுகப்படுத்துவது. உன்னை யாரென்றும் உனக்குள் எத்தனை திறமை இருக்கிறது என்றும் உனக்கே உன்னை நான் அடையாளப்படுத்துவது என்பதனை நீ மறந்து விடாதே. இனியும் இந்த சந்தோஷத்தை என் பிள்ளை நீ நிறைவாக அனுபவிக்கப் போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். இனியும் இந்த சந்தோஷம் உன்னை தொடரப்போகிறது என்பதனை நீ கவனமாக தெரிந்து புரிந்து நடந்து கொள். அத்தனையிலும் இருந்து உன்னுடைய வெற்றி அங்கே உறுதியாகும். அத்தனையிலும் இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய சந்தோஷத்தை நீ வேண்டியபடியே உனக்கு கொடுக்கும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ எதற்காகவும் வருந்தாமல் இருந்தாலே அது போதும். உன்னை நிச்சயமாக இந்த சூழ்நிலைகள் தயார்படுத்தி உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். எல்லா நிலையிலும் உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும். அதற்கு இந்த வராகி உறுதுணையாக நிற்க வேண்டும். நான் சரியாக அதனை செய்கிறேன். நீயும் சரியாக அதற்கு உன்னை தயார்படுத்தி கொண்டிரு. இனி எப்பொழுதும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையை உனக்கு சரிபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.